ஹாய் செல்லம், வணக்கம் செல்லம். நான் தான் உங்களுடைய ட்ரெண்டிங் ரமேஷ் மணி செல்லம். செல்லம், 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 please, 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 please. அப்பா விட்டு போகாத செல்லம். செல்லம், இப்போ உங்கள் பேர் என்ன செல்லம்?
சந்தோஷ்குமார்.
செல்லம், எந்த ஊர் செல்லம் நீ?
குடியாத்தம் புவனேஸ்வரிப்பேட்டை.
செல்லம், இப்போ அப்பா அம்மா வந்து பார்த்துக்கணுமா பார்த்துக்கூடாது செல்லம்?
பார்த்துக்கணும்.
எப்படி பார்த்துக்கணும் செல்லம்?
அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே இட்டுன்னு போகணும். என் படிச்சு பெரிய ஆள் ஆகி அவங்க கல்லால் உட்கார வச்சு என் வேலை செய்யணும். அவங்க சாப்பாடு போடணும். எல்லாம் செய்யணும். அவங்கள வீட்டில் உட்கார வைக்கணும். ஏன்னா ஹாஸ்பிட்டல்னால் வண்டியில் போகணும். அவங்கள எவ்வளோ செலவானாலும் என்ன ஆனாலும் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு போய் நல்லா ஆகணும். அப்புறம்
பிள்ளைகள் தான் எல்லாமே பார்த்துக்கணும்.
பிள்ளைங்க தான் எல்லாம் பார்த்துக்கணும். அப்பா அம்மா எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும். அவங்கள பெரிய பிஸ்னஸ் ஆக்கி கல்லால் உட்கார வைப்பேன்.
நீங்கள் உட்கார வைப்ப. அப்பா அம்மா நல்லா சந்தோஷமாக நீ பார்த்துப்ப.
ஆமாம், அப்பா அம்மாவை சந்தோஷமாக பார்த்துப்பேன்.
அதாவது வந்து பார்த்தோன்னா இவர் செல்லம் வந்து என்ன சொல்லிக்கிறான்னா, அப்பா அம்மா பார்த்துக்கணுமா பார்த்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு செல்லம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேனா வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு வந்து கொடுக்கலாம். இந்தாங்க செல்லம், பேனா வந்து உனக்கு கிஃப்ட்டு, சரிங்களா? இதே போல் வந்து போனால் உங்ககிட்ட கண்டிப்பாக நான் வரேன். இதே போல் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் இருக்குது, மறக்காமல் வாங்க செல்லம். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்கணும்னா மறக்காமல் நம்முடைய சேனல் வந்து பண்ணால் ஃபாலோ பண்ணி வச்சுங்க செல்லம். மறக்காமல் வந்து பண்ணால் நம்முடைய சேனலை வந்து பண்ணால் லைக் பண்ணுங்கள் செல்லம், ஃபாலோ பண்ணுங்க செல்லம். மறக்காம நம்முடைய சேனலை வந்து பண்ணால் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க செல்லம். செல்லம், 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 எங்கே போகிறீங்க செல்லம்? செல்லம், நான் வரேன், வரேன், வரேன் செல்லம், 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 செல்லம்.